இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, நோயால் அவதிப்பட்ட மக்களையும் இறக்கும் தருவாயில் இருந்த மக்களையும் இறந்தவர்களையும் உயிர்ப்பித்து நோயாளிகளுக்கு விடுதலை கொடுத்து வாழ வைத்தவரே, இன்றும் எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிற உமது மேலான கிருபைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். தலைவராகிய ஆண்டவர் பேசியிருக்க இறைவாக்கு உரைக்காதவர் யார்? ஆண்டவரால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்ட இறைவாக்கினர்கள் கடவுளுக்காக இறைவாக்கு உரைத்தார்கள். இஸ்ரவேல் மக்கள் பல ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தாலும் பலர் கடவுளுக்கு எதிராக செயல்பட்டார்கள். அவர்களையெல்லாம் இறைவன் தண்டித்தார் என்றும் தவறு செய்பவர்களை தண்டிப்பார் என்றும் நமக்கு விளக்குகின்றார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசுவோடு அப்போஸ்தலர்கள் கடலில் பயணம் செய்கிறார்கள். பெருங்காற்று வீசுகிறது. அப்போஸ்தலர்கள் இயேசுவை பார்த்து கூறுகிறார்கள், ஆண்டவரே காப்பாற்றும், நாங்கள் சாகப்போகிறோம் என்று. இயேசு மறுமொழியாக, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று சொல்லி காற்றையும் கடலையும் அவர் கடிந்து கொண்டார். உடனடியாக மிகுந்த அமைதி உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். இயேசு உலகத்தை படைத்த ஆண்டவரின் மகன், எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் கொண்டவர். நம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும், துன்பங்கள் இருந்தாலும், வேதனைகள் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி அழைப்போம். நாம் அழைக்கும் பொழுது அவர் நம் அழைப்பை கேட்டு, நம் நம்பிக்கையை பார்த்து, அழைப்பை கேட்டு நம்பிக்கையை பார்த்து நமக்கு சுகம் தருவார். ஆண்டவரே எங்களோடு இருந்தருளும், எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். அற்புதங்களை காண்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.